ஏண்டவா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க.
300 என்ட்ரி டிக்கெட், உள்ள வர்றதுக்கு 30 ருபீஸ் டிக்கெட்டு. அநியாயம்.
கீழே பார்த்துட்டு வா, கீழே பார்த்துட்டு வா.
ஹாய்.
ஜனவரி 7 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எங்கள் அப்பா பிறந்த நாள். வருஷம் வருஷம் எங்கள் அப்பா பிறந்த நாள்னால் ஒரு கேக் கட் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஏதாச்சும் கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுவோம். எப்போவுமே வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டுமேன்னு நான் எங்கள் அக்காட்டையும் என் தம்பிட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன். என் தம்பி தான் வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமான்னு சொல்லி சொன்னான். நான் குற்றாலம் போகலாமான்னு கேட்டால் அவன் கன்னியாகுமரி போகலாமான்னு கேட்கான். குற்றாலம்னா பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம், அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது வரலன்னு. அதுக்கப்புறம் நானே யோசிச்சு பார்த்துட்டு சரி நம்ம எங்கேயும் போகாத இடத்துக்கு கூப்பிட்டு போகலாமேன்னு சொல்லி கன்னியாகுமரி தான் கிளம்பி போயிருந்தோம். கரெக்டாக 6:30க்குலாம் அங்கே போயிட்டோம். சூரியன் உதயமானதுக்குள்ளே போகலான்னு பார்த்தா அங்கே அடிக்க குளிருக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு போகிறதுக்குள்ளே சூரியனே உதயமாயிருச்சு. போயிட்டு அதை பார்க்க போகலான்னு நாங்கள் கிளம்புனோம். கிளம்புற இடம் ஃபுல்லாக கடை. நம்ம வாய் தான் சும்மா இருக்குமா? அந்த கானு அந்த மாங்காவெல்லாம் பார்த்ததும் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. எங்கள் அத்தானை கேட்டால் எங்கள் அப்பா கொடுக்கணுன்னு ஓடி போய் ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கோங்கன்னு எடுத்து தந்தாங்க. நல்லா பெரிய கானாக இருந்ததா நாங்கள் ஆளுக்கு பாதி பாதியாக பிச்சு வச்சுக்கிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தா கூட சாடணும் போல் இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்தது. நாங்கள் கடலை நோக்கி எங்கள் பயணத்தை மீண்டும் தொடர்ந்தோம். நாங்கள் வந்து திருவள்ளுவர் சிலை அங்கே நின்று பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் டூரிஸ்ட் பிளேஸ் வேறு. நிறைய மாலை போட்டிருந்தவங்க, ஃபாரினர்ஸ்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் மக்காச்சோளத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே கடையில் பார்த்துட்டே நின்னோம். அங்கிட்டு ஃபோட்டோ எடுக்கவங்கெல்லாம் எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்க வரீங்களான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம் பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு கடலில் போய் காலை நனைச்சிட்டு வரலான்னு ஒவ்வொருத்தராக போகலான்னு ஃபஸ்ட்டு எங்கள் அத்தா போனாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா போனாங்க. என் பையன் வந்து அவங்க அப்பா கூடயே தொத்திக்கிட்டு போயிடுவான். நம்ம கூட யாருமே சேராது. நம்ம எப்பவுமே சிங்கிள் பீஸ் தான். தனியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். குட்டீஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு உட்கார வச்சா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சைடு திரும்பி பார்த்துட்டே இருக்கான். ஒருத்தனும் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் சிரிக்கவே இல்லை. அதுவும் இந்த குட்டிலாம் இருக்காரே, சரியாக உட்கார கூட மாட்டார். அவரை நடுவில் உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரையும் பிடிச்சுக்கிட சொல்லியாச்சு. எல்லாரும் வந்து அவங்கள சிரிக்க வைக்க எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. லாஸ்ட் வரைக்கும் சிரிக்கல. சரி நம்ம வேலையை பார்க்கலான்னு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். திருவள்ளுவர் சிலையை என் கையில் உட்கார வச்சேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்படி நம்மளும் காலை நனைச்சிட்டு வரலான்னு எங்கள் அத்தானை வீடியோ எடுக்க சொல்லிட்டு போய் காலை நனைக்க போனேன். அப்படி காலில் தண்ணி பட்டது ரொம்ப ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு.
எங்கள் அத்தாமெல்லாம் ஃபோட்டோ எடுத்தால் இவளுக்கு பிடிக்காத எப்படி எடுத்துருக்கணும்னு சொன்னாங்க. பரவாயில்ல, நம்மளுக்காண்டி எடுத்த மனுஷனை பாராட்டணும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ மட்டும் எடுத்து தாங்களே நானும் என்னோட நாத்தனாரும் எங்களோ நாங்கள் போய் நனைய போச்சு, காலை நனைக்க போயிட்டோம். போய் காலையெல்லாம் நனைச்சிட்ட வரையும் ஃபோட்டோ எடுத்தோமா, அந்த ஃபோட்டோ வாங்க போகலான்ட்டு போய் நின்னா அங்கே கூட்டமாக இருந்துச்சு. அது லேட்டாகும்னு சொல்லி நாங்கள் ஒரு கடைக்குள்ளே புகுந்துட்டோம். அங்கே பொண்ணுங்களுக்கு தான் கலர் கலராக அழகழகாக இருந்துச்சு. பசங்களுக்கெல்லாம் அந்த டாய்ஸுன்னு வச்சுருந்தாங்களே எல்லாம் உடச்சி போட்டுருவாங்க. ஆனாலும் நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா, எனக்கு அது வாங்கிந்தா இது வாங்கிந்தான்னு அவங்க அப்பா கிட்ட கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். நம்மளை அழ விட்டா போதுன்னு நான் சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். லாஸ்ட்டு எங்கள் பாப்பா அவங்களுக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு செயினுன்னு ஒரு 5 எண்ணம் பறக்கிட்டு வந்தேன். அப்புறம் போய் சாப்பிட்டு வரலான்னு சாப்பிட்டு அப்புறம் போட்டிங் போகலான்னு கிளம்பியாச்சு. சாப்பாடை வந்து நான் தான் புளியோதரை கொண்டு வந்திருந்தேன். எங்கள் அப்பா பிரியாணி மாதிரியே இருக்கே, நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருக்கு அப்படின்னாங்க. எங்கள் அப்பா பற்றி தான் எனக்கு தெரியுமே, எங்கள் அப்பாவுக்கு எப்போவுமே எங்கள் அக்கா சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஏன் சாப்பாடுலாம் தெரியல, ஆனால் சும்மா சொன்னாங்களா விளாட்டுக்கு சொன்னாங்களா எனக்கே தெரியல. சரி இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு தான் போட்டிங் போனோம். போட்டிங் போகிறதுக்கு போய் பார்த்தா கூட்டம் கூட்டம். காலைல போனோம், நம்ம சாயந்தரம் தான் போட்லேயே ஏறுவோம் போல், அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அதுவும் ஒரு டிக்கெட்டு 75 ரூபா வேறு சொல்லியிருந்தாங்க. ஸ்பெஷல் டிக்கெட்டுனா 300 ரூவா சொல்லியிருந்தாங்க. நம்ம எதை சூஸ் பண்ணுவோம், சரி 300 ரூவா டிக்கெட்டுக்கே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுவும் 300 ரூவாங்கக்கே நாங்களாம் வீட்டை பார்த்து கிளம்பிடலான்னு பார்த்தோம். இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஃபஸ்ட் டைம் போட்டிங் வேறு போக போகிறோம், காசை பார்த்தா எங்கேயும் போக முடியாது, வாங்க போகலான்னு எங்கள் அப்பா கூப்பிட்டு போயிட்டாங்க. போகிற வழி ஃபுல்லாக கடை, நம்ம கண்ணு சும்மா இருக்குமா, அங்கிட்டும் இங்கிட்டும் திரு திருன்னு முழிச்சிட்டு தான் வந்தது. போட்டிங் போய் பார்த்தா கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸ்பெஷல் டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்தா அதுக்கும் கூட்டமாக தான் இருக்குது. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா 75 ரூபா டிக்கெட்டும் ஒன்றா தான் போகிறாங்க. 300 ரூவா டிக்கெட்டை வாங்கிட்டு நாங்களும் ஒன்றா தான் போனோம். எல்லாத்தையும் ஒன்றா தான் விடுதாங்க. இதுக்கு எதுக்கு 300 ரூவா வாங்கணும்? 300 ரூவா வாங்கினா இதில் ஒரு ஸ்பெஷலும் கிடையாது, ஒரே போட்டு தான், ஒரே மாதிரி தான் ட்ராவலு. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகிறோமே, எல்லாருக்கும் டிக்கெட்டை வாங்கிட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஒரு நாள் சந்தோஷத்துக்காண்டி காசை பார்த்தோம்னா என்றைக்குமே சந்தோஷமாக இருக்க முடியாது. எங்கள் அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் சட்டின்னு கிஃப்ட்டும் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. அன்றைக்கி மறக்க முடியாத நாளாக்கணும். ஃபேமிலியோடு போனோமா, எங்கள் அப்பாவுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ஜாலி தான். என்ன லாங் ட்ரிப்பா, இந்த பசங்களை வச்சுட்டு தான் அவ்வளோ தூரம் போக முடியலை. போகிறதுக்குள்ளே எல்லாம் தூங்கிருச்சு. இவன் ஆளுக்கு ஒன்று ஒன்றா தூக்கி தூக்கி செமந்து மாறி மாறி எப்படியோ செமந்து அந்த போட்டிங்கிட்ட போயிட்டோம். போனதுக்கப்புறம் அங்கே ட்விஸ்ட்டு வச்சா பாருங்க, ஜென்ஸு தனியாக லேடிஸ் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயோயோ, லேடிஸ் தனியாக ஜென்ஸு தனியாக அந்த கூட்டத்துக்குள்ளே நாங்கள் தொலைஞ்சிட்டோம்னா என்ன செய்யணும், எங்களுக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆயிட்டு. அதுக்கப்புறம் என்னோட கௌசியும் நானும் ரெண்டு பேரும் ஒன்றா நின்னோமா. அங்கேயே குட்டி மருமகன் தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சிட்டான். அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு நானும் அவன் கூடயே பின்னாலே போனேன். நாங்கள் ரெண்டு பேரும் போய் நின்னோம். அங்கே என் தம்பியா, எங்கள் அப்பா, என் வீட்டுக்காரன்னு 3 பேரும் ஒன்றா நின்னாங்க.
போட்டு வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போட்டை நேரில் பார்க்க, முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. நம்மெல்லாம் ஃபோட்டோ வீடியோவில் பார்த்தது தான். அந்த போட்டிங்லேருந்து இறங்கி வரவங்க ஃபுல்லாக லைஃப் ஜாக்கெட்டை போட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையும் இந்த கூடையில் போட்டாங்க. அது எல்லோரும் இறங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளை ஏற்றுவாங்க. நம்மளும் இந்த லைஃப் ஜாக்கெட்டை எடுத்து போட்டு தான் ஏறணும். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, எப்படி இந்த போட்டில் போய் நம்ம ஏற போகிறோன்னு. ஏன்னா கடலில் தவறி விழுந்துருமோன்னு நம்ம மைண்ட் செட் அங்கனிக்கு போகுது. எப்படியோ மேலே ஏறிட்டோம். அங்கே கடலில் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே ஃபேன் கூட கிடையாது. வெயில் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வெக்கையாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த தண்ணியில் மிதக்கிறதுனால கொஞ்சம் காற்று கூலிங்காக வந்துச்சு. இங்கேருந்து பார்க்கையிலே திருவள்ளுவர் சிலை அழகாக தெரிஞ்சுது. எங்கே நின்று பார்த்தாலும் திருவள்ளுவர் சிலை அழகாக தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ பெரிய சிலையாக இருந்துச்சு. நான் கன்னியாகுமரிக்கு இது மொதல் தடவைன்னு சொல்ல மாட்டேன், இதுக்கு முன்னாடியே வந்திருக்கேன். ஆனால் வந்தது வந்து ஒரு காம்படிஷனுக்காண்டி வந்தேன். இப்போ தான் ஃபேமிலியோட டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கேன். அன்றைக்கி வந்து போய் பார்த்துட்டு இந்த போட்டில் இருந்து திருவள்ளுவர் சிலையை பார்க்கையில ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. அது ஒரு கோட்டையும் இருந்துச்சா, அங்கேருந்து பார்க்கையில அந்த வியூ ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. அதுவும் இந்த போட்டை வந்து கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி இருந்தாங்க. அந்த வியூ அழகாக தெரிஞ்ச மாதிரி நிப்பாட்டியிருந்தாங்க. அதில் கண்ணாடி பாலம் போட்டிருக்கிறது தெரியுதா? வெளிலேருந்து பார்க்கையில வெறும் பாலம் மாதிரி தான் தெரியுது. உள்ளே போய் பார்த்தா தான் கண்ணாடி பாலம் தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். அதுக்கு ரொம்ப கூட்டம் தான் இருந்துச்சு. லைஃப் ஜாக்கெட்டை நம்மளும் கலத்தி போட்டுறணும், அடுத்து வரவங்க எடுத்துக்கிடுவாங்க. நம்மளை இறக்கி விட்டதும் எங்கள் அம்மா கூட வந்தவங்களாம் எல்லோரும் இருக்காங்களான்னு அவங்க கூட ஜாயின் ஆகி கிளம்பி உள்ளே போயிட்டு இருந்தோம். உள்ளே வந்து செப்பல் அலௌடு கிடையாதாம். ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூமில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகணுமா. எல்லோரும் கழட்டி வச்சுட்டு போயாச்சு. போகிற வழி ஃபுல்லாக வெயில். வெயில்னா கால் சுடுமேன்னு பார்த்தா, ஆனால் கால் சூடாகவே இல்லை, சுடவே இல்லை. அதுவும் கடலில் வேறு இருக்கோமா, காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு சூப்பராக வந்துச்சு. கல் தர வேறு, சூடே தெரியலை, எப்படின்னே எனக்கும் தெரியல. ஆனால் நல்லா கூலிங்காக இருந்துச்சு. எல்லாருக்குமே உள்ளே வந்ததும் தண்ணி தவிக்க ஆரம்பிச்சிட்டு அங்கே பைப் இருந்தது. எல்லாருமே போய் தண்ணி குடிச்சாவே. எனக்கு அந்த பைப்பை பார்த்ததுமே தண்ணி குடிக்கணும்னு தோணவே இல்லை. அங்கே உள்ளே ஒன்றுமே கிடையாது. ஸ்நாக்ஸு இந்த தண்ணிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு எது வேணுமோ நம்ம தான் கொண்டு போகணும். தண்ணி குடித்து முடித்ததும் அங்கே விவேகானந்தா கோட்டைக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அதில் விவேகானந்தா சிலை மட்டும் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ அலௌடே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி சுற்றி எங்கேனாலும் நம்ம எடுத்துக்கலாம். விவேகானந்தருக்கு உள்ளே மட்டும் அலௌடு கிடையாது. அது ஏன்னே தெரியலை. ஏன்னா எல்லா இடத்துலையும் பர்மிஷன் கொடுக்காங்க, அது உள்ளே மட்டும் கொடுக்கவே இல்லை. என் பையன்லாம் அவங்க அப்பா கிட்ட இருந்து இறங்கவே மாட்டேன்ட்டான். என் தம்பி பையனும் அப்படித்தான். நம்மெல்லாம் ஃப்ரீயாக ஜாலியாக சுற்றிட்டு அலைஞ்சோம். எங்கெல்லாம் இணல் கிடைக்கோ அங்கெல்லாம் உட்காந்து உட்காந்து தான் வந்தோம். அந்த காற்றுக்கு அதுக்கும் சுகமாக இருந்தது. எல்லாருக்குமே நல்லா தூக்கம் வந்துருச்சு. தூங்கினா சாயந்தரம் தான் எந்திரிச்சு போகலாம் போல், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்க்கலாமேன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஃபுல்லாக கடல் பரப்பு தானா, காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு தான் வந்துச்சு. அதுவும் இந்த கோட்டைக்குள்ளே புக்கெலாம் இருந்துச்சு. புக் ஸ்டோரோ ஏதோ சொல்லி வச்சுருந்தாங்க. நான்லாம் வெளியில் நின்று தான் பார்த்தேன். நமக்கெல்லாம் இந்த புக்குக்கும் நமக்கும் அலர்ஜி, உள்ளே போய்லாம் பார்த்தது கிடையாது. வெளில நின்றே பார்த்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். அந்த கோட்டையை சுற்றி வெளில நின்று பார்க்கையில தான் ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளேருந்து பார்க்கறத விட வெளில உள்ள வியூ சூப்பராக இருந்துச்சு. வெளிலலாம் நிறைய கல்லுக்கெல்லாம் இருந்தது. அந்த பாறையில தான் எல்லாம் செதுக்கி எவ்வளோ இதாக வச்சுருக்காங்க பாருங்கன்னு எங்கள் அப்பாலாம் ஒவ்வொருத்தரையாக கூட்டு கூட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் போயாச்சு. அதுவும் பாலம், கண்ணாடி பாலம்லாம் போட்டிருக்காங்கன்னாங்க. அது எங்கே இருக்குது, பாலமே தெரியலையேன்னு எல்லோரும் நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது கண்ணாடி பாலம் இப்போ தான் போட்டிருக்கு. அதுவும் அந்த சைடு போட்டிருக்காங்க. அது உள்ள பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது கண்ணாடி பாலம் இருக்குது. கண்ணாடி பாலம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான்லாம் நிறைய வீடியோவில் தான் பார்த்துருக்கேன் கண்ணாடி பாலத்தில் நடக்காது அதெல்லாம். அன்னைக்கு நேரில் பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரி தலை சுற்றிட்டு வந்துடுச்சு. எல்லோரும் நடந்தாவ, நான்லாம் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கலையே. எல்லோரும் நடக்கிறத வீடியோ மட்டும் எடுத்தேன். அதுவும் என் மருமகன்லாம் சூப்பராக நடந்தான். அவன் கீழே பார்த்துட்டே தான் நடந்தான். நான்லாம் கீழே பார்த்தாலே ஒரு ஸ்டெப்பு எடுத்து கூட வைக்கல. அவன் கீழே பார்த்துட்டே ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டே இருந்தான். எல்லாரும் கண்ணாடி பாலத்தில் நடக்குது. அதில் கூட வந்த குட்டி பிள்ளையேன்னு மறந்துட்டாங்க. என் மருமகனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஆளை காணுமேன்னு அப்புறம் பின்னாடி போய் பார்த்தா சார் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தார். யாரும் இல்லையேன்னு நினைக்கல. அவன் அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு வரவே இல்லையே. அப்புறம் என் தம்பி தான் போய் கூட்டு வந்தான். அவனுக்கு ரொம்ப தில்லு தான்ப்பா. கீழே அதுவும் நான் பார்த்துட்டே வானா, அவன் நாட்டில் அசால்ட்டாக பார்த்துட்டே வரான். எனக்கெல்லாம் பயமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு கண்ணாடி பாலம். நாங்கள் பார்த்துட்டு அப்படியே திருவள்ளுவர் சிலை கிட்ட தான் போனோம். ஏன்னா திருவள்ளுவர் சிலை கிட்ட தான் கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க. அங்கிட்டு ஒரு தூசி குப்பை எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாக சுத்தபத்தமாக வச்சுருந்தாங்க. திருவள்ளுவர் சிலை மேலே ஏறி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டே எங்கள் அத்தானும் அவன் பையனும் போயாச்சு. நாங்கள் எல்லாரும் அவன் பின்னாடி தான் நடந்து போனோம். அங்கிட்டு முக்குக்கு முக்கு திரும்ப வேண்டி இருந்தது. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. நான்லாம் கீழே விழுந்துட பார்த்தேன். என் பையன்லாம் என்னை தேடவே இல்லையா, அவங்க அப்பாக்கிட்டே இருந்துக்கிட்டான். நமக்கு ஃப்ரீயாக போச்சு. இந்த மாட்டில் ஜாலியாக மேலே ஏறி போய் பார்த்தா அங்கிட்டு அப்பா பையனும் என்னடா நம்ம கூட வந்தவங்கள ஆளை காணுமேன்னு தேடிட்டு இருக்காங்க. அங்கே நின்று வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றிலும் கடல் பரப்பு தானா, ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் திருவள்ளுவர் சிலையெல்லாம் சொல்லணுமே, காலே அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஒரு விரலுக்கு தான் என் குட்டி மருமகன்லாம் இருந்தான், அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதில் நின்று பார்க்கையில எனக்கே எட்டிட்டு பார்த்தா கூட தெரியாது போல். அங்கங்கே எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு கேமராமேன்ஸ் தான் நிறைய பேர் நின்னாங்க. நானும் கேமரா உமன்ஸ், நம்ம எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படி கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு.
கண்ணாடி பாலத்தில் நீங்கள் மட்டும்தான் நடந்து வருவீங்களோ, நானும் நடந்து வருவேன். என் குட்டி மருமகனும் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு இன்னும் ஒழுங்காக ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க தெரியாது. எங்கள் அப்பா என் பேரன் நான் நடக்க வைப்பேன், நான் கையை பிடிச்சிட்டு அழகாக நடத்தி கூப்பிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு இடத்துல உட்காந்துருந்தான். என் தம்பிலாம் நல்லா தூங்கிட்டான். நைட்டு சரியாக தூங்கலை, அவன் தான் ட்ரை பண்ணிட்டு வந்தானா, ஃபுல்லாக டயர்டாயிருச்சு போல், நல்லா தூங்கிட்டான். எங்கள் அப்பாலாம் அவன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்க. என் பையன்லாம் இருக்கவே மாட்டேன்னு அழுக. அவனுக்கு கார் வேணுமா, ஜேசிபி வேணும், ஏரோப்ளேன் வேணுமா, ஒன்று ஒன்றா கேட்டு அழுதுட்டு இருந்தான். என்னென்னா அங்கே ஒன்றுமே கிடைக்கல. அந்த உள்ளே எதுவுமே கிடையாதா, என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நேரம் இருக்க சொன்னோம், அவன் இருக்கவே மாட்டேன்னா அவனுக்கு செல்லை கொடுத்தா உட்காரவே இல்லை. என் தம்பி பையன் அழுதுகிட்டே இருந்தான், அவனுக்கு செல்லை கொடுத்து உட்கார வச்சாச்சு. ரெண்டாவது உள்ளவனா எங்கள் அப்பா விளாண்டு கட்டிகிட்டே இருந்தாங்க. எப்படியோ அவனும் அழாமல் இருந்தான். என்ன கொஞ்ச நேரம் அழுவாங்க, கொஞ்ச நேரம் விளாடுவாங்க, அப்படியும் விளாண்டுட்டே இருந்தாங்க. உண்மையிலே சொல்லணும்னா எங்கள் அப்பாவுக்காண்டி தான் அந்த நாள். ஏன்னா எத்தனையோ நாட்கள் நமக்காண்டி எவ்வளோ செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு நாளாச்சும் அவங்களுக்கு வந்து நல்லா ஜாலியாக சுற்றி காட்டிட்டு வரோன்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி கிளம்புனது. எங்கள் அப்பாலாம் எங்கள் பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் 1000 ரூபா கொடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன் அதே மாதிரி எங்கள் அப்பா பிறந்த நாள் நாங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சு எங்கள் அப்பாவுக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவோம், ஒரு கேக் கட் பண்ணிடுவோம், அப்புறம் கிஃப்ட்டுன்னு வாட்ச் வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண மாட்டோம். இந்த வருஷம் தான் வெளில போகலான்னு சொல்லி வெளில கூப்பிட்டு போயிருந்தோம். என் தம்பி பையன்லாம் எங்கள் அப்பா கண்ணாடியை பிடுங்கிட்டே இருந்தானா, அவனுக்கு கண்ணாடியை போட்டு விட்டு அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கிளம்பையில ரொம்ப டயர்டாயிருச்சு, ஒரு வீடியோ கூட எடுக்கலை. வீட்டுக்கு வந்து ஒரு 5 மணிக்கு மேலே தான் வந்தோம். வந்ததுமே கேக் கட் பண்ணலாம் பார்த்தா என் தம்பி பையனும் என் பையனும் தூங்கிட்டான். அவங்கள எழுப்பி அதுக்கப்புறம் தான் கேக் கட் பண்ணோம். ஹோம்மேட் கேக்கு எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தங்க சேல் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதனால தான் வெளியில் கேக் கட் பண்ணவே இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு தான் கொடுத்துருந்தோமா, அதை வாங்கிட்டு வந்து கட் பண்ண இருந்தாச்சு. என் பையனையும் என் தம்பி பையனையும் மடியில் உட்கார வச்சு எங்கள் அப்பா கேக் கட் பண்ணாங்க. அந்த கேக்கை பற்றி சொல்லியே ஆகணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் வாங்கினா கூட அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என் பையன் ஃபஸ்ட்டு அழுதான் தூக்கத்தில் இருக்கிறதுனால, அதுக்கப்புறம் அவனே வாங்கி சாப்பிட்டுட்டான். எங்கள் அப்பா எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டாங்க. இந்த வருஷம் கிஃப்ட்டுன்னு எதுவுமே கொடுக்கவே இல்லை, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நம்ம அப்பா அம்மாவுக்காக ஒரு நாள் அவங்களுக்காக இருந்தால் அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்காண்டி எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நம்மளே நம்ம பசங்களை வளர்க்கறதுக்கு முன்னாடி எப்போ என்னெல்லாம் பண்ணுதாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பார்க்காண்டி இருக்குது, நம்ம எவ்வளோ புலம்புறோம், நம்மளை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்ருக்காங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அதுவும் எங்கள் அப்பாலாம் சிங்கிள் பேரண்ட்டாக எங்களை இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க.